நானே பண்றேன்.
நான் 4 மிளகாய் போட்டு வறுத்துட்டு அப்படி இருந்து உரப்பு இல்ல.
பரவாயில்லைங்க. சரி, போய் தோசை ஊத்துறேன், சாப்பிட வாங்க.
நான் மறுபடியும் நாலு வத்தலை போட்டிருக்கேம்மா.
டேய் பாண்டி, நீ போய் துணி போடா.
அப்படி இருந்து உரப்பு இல்லாம காணல.
சரி.
நான் எடுத்து வச்ச வத்தலை பூரா எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டே ரெண்டு வத்தலை
ஹலோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வேலையை முடிச்சுட்டு வந்தாச்சா?
எங்க இருக்கீங்க?
நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். வேலை போயிட்டு வந்து அப்படியே காத்தா அப்படியே படுத்து கிடக்கேன்.
ஏன் எல்லாரும் தெரியாது உங்களுக்கு?
வேலை போயிட்டு வந்தாச்சா? நீங்களாம் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
நிலாவா?
வாங்க ஏதாவது பேசிக்கிட்டு இருப்போம்.
ராத்திரி எங்க போனீங்க? இன்னும் வீட்டுக்கு வரல. எங்க இருக்கீங்க இப்போ?
இல்லைங்க, ஒரு சவாரி இருந்துச்சு, அதுக்காக ராத்திரியே கிளம்பிட்டேன்.
ஹாய்.
விடிய விடிய தூங்காம வண்டி ஓட்டுனீங்க.
ஆமாங்க, ராத்திரியெல்லாம் ஓட்டினேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வண்டியை ஓரமாக போட்டு லேசாக சாயற மாதிரி சாஞ்சேன்.
ஏன் வீட்டுக்கு வந்து தூங்கினா ஆகாதா? முதல்ல வீட்டுக்கு கிளம்பி வாங்க.
இதோ வரேங்க.
உடனே வரணும்.
வரேங்க, வைங்க. என்ன இவ இப்படி திட்டுறா? இவ திட்டுறான்னு தான் நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன். மறுபடியும் எதுக்கு ஃபோன் பண்ணி திட்டுறா? சப்பா, வர வர என் கதை பாண்டியன் கதை மாதிரி ஆயிப்போச்சே.
ஹாய். ஹாய், உங்கள் Thoothukudi Muthu. அண்ணா சாப்பிட்டீங்களா? வேலைக்கு போயிட்டு வந்தாச்சா? எங்கே வேலை நடக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதுக்குள்ளேயும் போயிட்டாங்களா? ஒரு ஆள் தான் வீடியோவில் பார்த்தாங்க. லைவ்
லைவா? லைவ் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
எப்படி போட்டானா? யாருமே வர மாட்டேங்காங்க. எப்படி போட்டானா?
தூக்கி எவ்வளவு நேரம் பிடிச்சிக்கிட்டே இருப்பேன்.
லேடிஸ் லைவ்ல போட்டால் மட்டும் 50 பேர், 100 பேர், 1000 பேர் பார்த்துருக்காங்க. இதே லைவ்ல
நீ லேடிஸ் இல்ல, மூஞ்சி பேசுங்க.
ஒருத்தவங்க கூட வர மாட்டேங்காங்க.
வேண்டாத வேலை தானே பார்த்துட்டு வராங்களா?
எல்லாரும் போடுறாங்களா?
ஆட்கள் ஆட்க வருதா?
நம்மளும் போட்டு பார்ப்போம் தான்.
ஆட்க வருதா?
யாரும் யாரும் வரல.
ஒருத்தர் வராம வச்சா பிடிச்சிக்கிட்டு இருக்கியா?
சும்மா தான் பிடிச்சிட்டு இருக்கேன். இப்போ தான் ஒரு ஆள் பார்க்காங்க, கமெண்ட் வரல. இப்போ தான் ஒரே ஆள் பார்க்காங்க. யார் பார்க்காங்க? அதுவும் போயிட்டாங்க. நம்மளெல்லாம் யார் பார்ப்பா?
நிறுத்துங்கன்னு சொல்றேன்ல, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீங்க போலீஸ் வர சொல்லுங்க. யார் மேல தப்புன்னு அவங்க சொல்லட்டும். என் வண்டி இடிச்சு டேமேஜ் பண்ணிருக்க. கீழே விழுந்து என் கையெல்லாம் அடிபட்டு இருக்கு. உன்னை சும்மா விட மாட்டேயா? நானு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை உள்ள தள்ளாம விட மாட்டேயா? போலீஸ் போறியா? அப்போ தாராளமா போ, நான் இங்கே இருக்கிறேன். போலீஸ் வரட்டும், யார் மேல தப்பு இருக்குன்னு அவங்க சொல்லட்டும். அதுதான் கரெக்ட். நீங்க போலீஸ் போன் பண்ணுங்க. பண்ணு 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 பண்ணு. நான் இங்கே இருக்கிறேன், போன் பண்ணு. போலீஸ் வந்து சொல்லட்டும் யார் தப்பு பண்ணான்னு. அவங்க சொல்லட்டும். போலீஸ் ஸ்டேஷன். யோ, நீ ஏன் போற? கார்ல சாஞ்சிட்டு போறியா? உனக்கு என்ன பிரச்சனை?
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ஒன்று ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா நமக்கு.
டேய் பாண்டி, மதியம் என்னடா சமைக்கட்டும்? அண்ணே, எனக்கு இருக்கு. கடையா இருந்தா சாம்பார் வைப்ப, சிக்கன் மட்டன் ஏதோ பண்ண வேண்டியதான்.
என்ன கலர் ஏதாவது உங்களோட நிற்குது. என்ன தொலைமடுக
அதுக்குள்ள மதியான சாப்பாடு பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த சண்டே மட்டும் எப்படி போகுதுன்னே தெரியல.
என்னது செஞ்சு தொலைஞ்சேன்னு தெரில.
அன்னைக்கு மட்டும் கடிக்கிற வேகமா ஓடுது. ஆமா ஓடுது, குடிச்சு வச்சுக்க. சூப்பர் காமெடிங்க. அப்புறமா சிரிக்கிறேன்.
அஞ்சு.
இந்த ஸ்கூலுக்கு எப்ப வரான்? கோவத்துல போனார்ல,
இயக்கப்பட்டுள்ளது நேரலை அரட்டை. நேரலை அரட்டையின் சுருக்கம் ஆன்.
சரி, அப்ப மதியத்துக்கு சிக்கன் பிரியாணி பண்ணிடுவா.
பங்கேற்பார் பன்முறை மெசேஜ்கள் தாமதம் ஏதும் இல்லை. தடை செய்யப்பட்ட சொற்கள் சேனல்கள்.
பாண்டி, நான்வெஜ்ல பிரியாணி
என்னது என்னதோ வருது ஐயா.
அப்ப நான் போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அண்ணா, இத்தனை மணிக்கு தான் ஆகுது.
நிறுத்த விரும்புகிறீங்களா? ஆமாடா போங்கடா.
போறீங்க?